இந்த பதிவுல ரிஷப ராசியினர் வாழ்க்கை இப்படிதான் இருக்கும். ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து துல்லியமான கணிப்பு இது. இதுல விதிவிலக்காக கொஞ்சம் வந்து மாறி இருக்கலாம் இது, ஆனா ஹண்ட்ரட் பர்சன்ட் துல்லியமா தான் இருக்கும். இது எப்படி இருக்கு அப்படிங்கிறத கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க. இதுல பொது பலன், தொழில், கல்வி, திருமணம், காதல், குழந்தை, சொத்து, ஆரோக்கியம், அதிர்ஷ்டக்கல், அதிர்ஷ்ட எண், இது அனைத்தும் ரிஷப ராசியினருக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத வாழ்க்கையில பிறப்புல இருந்து இறப்பு வரையும் இதுல நீங்க தெரிஞ்சுக்கலாம்.
அனைவருக்கும் வணக்கம். நான் மிஸ்ஸஸ் அகல்யா ரவிக்குமார்.
இந்த ரிஷப ராசியினர் பார்த்தீங்கன்னா வாக்கு வன்மை உள்ளவர்கள். இவங்க ஒண்ணு சொல்லிட்டாங்க அப்படின்னா அதை பலிக்கக்கூடிய வாய்ப்பு எழுபத்தி அஞ்சு பர்சன்டேஜ் இருக்கும். அதனால நம்ம வார்த்தையை ஒன்று சொல்லும் போது கோபத்துல சில சமயம் குழந்தைங்களெல்லாம் ஏதாவது நம்ம சொல்லிடுவோம். அது மாதிரி பேசுறப்ப வாக்கு வன்மை இருக்கிறதுனால நிதானமா பேசணும். இவங்க வந்து நம்பிக்கைக்குரியவங்க. இவங்ககிட்ட ஒரு வேலையை ஒப்படைச்சோம் அப்படின்னா அதுல தனி அக்கறை செலுத்தி கவனம் செலுத்தி பொறுப்பா அதை முடிப்பாங்க. சுயநலமே இருக்காது. இவங்ககிட்ட வந்து பாசத்தை காட்டி இவங்களை வந்து நம்ம ஜெயிக்கலாம். ஆனா இவங்க கிட்ட சண்டை கட்டி ஜெயிக்கவே முடியாது. பிறர் வந்து தம் பேச்ச வெல்ல இடம் தராம தனக்கென ஒரு தனி பாணியை வச்சிருப்பாங்க. நல்ல ஞாபக சக்தி இருக்கும். தற்பெருமை அப்படிங்கிறதே இவங்க கிட்ட இருக்காது. மற்றவங்களுக்கு உதவி செய்யறதுல தன்னலம் கருதாம இவங்க இருப்பாங்க. தன்னம்பிக்கையும் தைரியமும் கொண்டவங்க. பாக்குறதுக்கு சாதாரண பேர் வழி மாதிரி இருக்கும். ஆனா யாராவது வம்புக்கு வந்தாங்க அப்படின்னா அவங்கள ஓட ஓட விரட்டி அடிப்பாங்க. சாது மிரண்டால் காடு கொள்ளாது அப்படிங்கிறது இவங்களுக்கு பொருந்தும். இவங்கள சிலர் வந்து நல்லா ஆடம்பரமா ஆடைகளை வந்து உடுத்துவாங்க, சிலர் வந்து சாதாரணமா உடுத்துவாங்க. ஆனா எப்படி இருந்தாலும் ரிஷபராசியினர் வந்து ரொம்ப சுத்தமான உடைகளை உடுத்ததான் ஆசைப்படுவாங்க. இவங்களுக்கு வெண்மை நிறம் வந்து மிகவும் பிடிக்கும். குதர்க்கமா பேசுறது, பரிகாசமா பேசுறது, இது மாதிரிலாம் யாரையும் பேச மாட்டாங்க. எந்த கஷ்டத்தையும் தாங்கக்கூடிய சகிப்புத்தன்மை அப்படிங்கிறது இருக்கும். ரிஷபராசியில பிறந்தவங்களுக்கு சிறு வயதுல இருந்தே பாத்தீங்கன்னா குடும்ப பொறுப்புகள் அதிகமாக இருக்கும். அந்த மாதிரியான சூழ்நிலைக்கு இவங்க தள்ளப்படுவாங்க. இளம் வயதுல வந்து பணத்துக்காக கஷ்டப்பட்டாலும் வளர வளர தன்னோட சொந்த முயற்சியால தனக்கேற்ற பண தேவைகளை வந்து இவங்க பூர்த்தி செஞ்சுக்குவாங்க. இவங்க வந்து மற்றவங்களுக்கு உதவி செய்யும் குணம் கொண்டவர்கள் இல்லையா, அதனால சில நேரங்கள்ல தேவையற்ற கடன்கள் வந்து இவங்களுக்கு வந்து சேரும். ஆனாலும் எதிர்பாராத திடீர் தன வரவுகளால் இவங்களுடைய வாழ்க்கை வந்து உயர்வை சந்திக்க நேரிடும். இவங்க வந்து நிறைய பேர் இதுல வந்து நல்ல பேச்சாற்றல் மிக்கவர்களா இருப்பாங்க. இவங்க பேசியே சில இதை வந்து சாதிக்கக்கூடியவர்கள். ரொம்ப பாசம் மிகுந்தவர்கள். பகையாளியா இருக்கிறவங்க கூட இவங்க கிட்ட வந்து பாசத்தை காட்டுனாங்க அப்படின்னா அவங்கள வந்து ஜெயிச்சிடலாம். ஆனால் முன்னையே நான் சொன்ன மாதிரி சண்டை கட்டணும் அப்படின்னா இவங்ககிட்ட ஜெயிக்கவே முடியாது. இவர்களுக்கு வந்து பொருட்கள் மீது கொஞ்சம் ஆசை அதிகமா இருக்கும். இதை வாங்கலாம் அதை வாங்கலான்னு கொஞ்சம் தேவையில்லாத பொருட்களை வாங்கி நிறைய சேர்த்து வச்சிருவாங்க. ஆனா குடும்பத்துக்காக பாடுபடக்கூடியவங்க, குழந்தைங்களுக்காகவும் சரி கடினமா இவங்க உழைக்கக்கூடியவங்க. இவங்க கிட்ட காசு பணம் அப்படிங்கிறது குறைவில்லாம இருக்கும். நல்ல கோடீஸ்வர யோகத்தோட இருக்கக்கூடிய ரிஷபராசினரும் இருக்கிறாங்க. அதே போல கொஞ்சம் வாழ்க்கையில கஷ்டப்படுறவங்களும் இருக்காங்க. ஆனா கஷ்டப்படுறவங்களா இருந்தாலும் ரொம்ப கையில காசே இல்ல அப்படின்னு போய் ரொம்ப கஷ்டப்படுறவங்க இருக்க மாட்டாங்க. கொஞ்சம் காசு பணம் இவங்க கிட்ட குறைவில்லாமல் செலவு செய்யற அளவுக்கு இருக்கும். இவங்க எப்பவுமே வார்த்தைகள்ல கவனம் வேணும். என் சில சமயம் வந்து இவங்க சொல்லக்கூடிய வார்த்தைகள் வந்து அவங்க வீட்டுல உள்ளவர்களுக்கே கஷ்டத்தை ஏற்படுத்தக்கூடாது அப்படின்னு சொன்னேன் இல்லையா, வாக்குவன்மை உடையவர்கள்னு. அதனால எப்பயும் பேசுறப்ப கொஞ்சம் நிதானமா என்ன பேசுறோம் ஏது பேசுறோம் அப்படின்னு அதை கரெக்டா உணர்ந்து நினைச்சு பார்த்துட்டு பேசணும். ஆடம்பர பிரியரா இருப்பாங்க கொஞ்சம். ஆன்மீகத்துல அதே மாதிரி ஈடுபாடு கொண்டவர்களாகவும் இருப்பாங்க. இந்த ராசிக்காரங்க வந்து நல்லா இனிமையான குணம் கொண்டவர்கள் தான். இவர்களோட துணையாக இருக்கிறவங்க வந்து கொஞ்சம் விட்டு கொடுத்து போறது நல்லது. பாசத்தை காட்டுனீங்கன்னா அவங்க உங்ககிட்ட பணிஞ்சு போவாங்க. ஆனா சண்டை கட்டுனீங்க அப்படின்னா அவங்கள ஜெயிக்க நீங்க முடியாது. இந்த ராசிக்காரர்களுக்கு கன்னி ராசியிலோ மகர ராசியிலோ பிறந்தவங்க வந்து ஜோடியா சேர்ந்தாங்க அப்படின்னா பொருத்தமா இருக்கும். சிம்மம் கும்ப ராசிகள்ல பிறந்தவர்கள் வந்து இவங்களுக்கு ஜோடி சேராம இருந்தாங்க அப்படின்னா நல்லது. ரிஷபராசி அப்படின்னு பாத்தீங்கன்னாவே சுக்கிரனோட ஆதிக்கம் இல்லையா, சுக்கிரன் தானே அதிபதி. அதனால பணம் இருந்துகிட்டே இருக்கும் அப்படின்னு நான் சொன்னேன் இல்லையா. அதனால பணத்தை எண்ணிக்கொண்டிருக்கிற வேலையிலேயே இவங்க உக்காந்தாங்க அப்படின்னா நல்ல லாபம் சம்பாதிப்பாங்க. உக்காந்த இடத்துல இருந்தே நல்ல லாபம் பார்க்கக்கூடியவங்க. உட்கார்றதுக்கு நல்லா ஒரு பெரிய வசதியான சோஃபா இருக்கை போட்டுட்டா போதும், அதுல சொகுசா அமர்ந்துகிட்டு அங்க இருந்துகிட்டே வேலை செஞ்சு பணம் சம்பாதிப்பாங்க. மெல்ல மெல்ல தொழில்ல முன்னேறி வருவாங்க. இவர்கள் வளர்ச்சி வந்து அப்படியே நிலையா ஸ்டெடியா இருக்கும். பெரும்பாலும் ரிஷபராசினர் வாழ்க்கை வந்து அதிக மேடு பள்ளங்கள் இருக்கிறது இல்ல. இவங்க எதுக்குமே பதட்டப்பட மாட்டாங்க. நிதானமா யோசித்து செயல்படுவாங்க. சிறு தொழில் ஆரம்பிச்சாலும் சரி நேர்மையாக அதுல தொழில் செய்வாங்க. பணத்துக்காக தரம் குறைந்த பொருட்கள் எல்லாம் விற்க மாட்டாங்க. பெரும்பாலும் கமிஷன் ஏஜென்ட்டா இருப்பாங்க, ரியல் எஸ்டேட்காரவங்களா இருப்பாங்க, நகைக்கடை, அடகு கடை, ஜவுளிக்கடை, ஷேர் புரோக்கரா இருப்பாங்க. ஃபைனான்ஸ் போன்ற தொழில்கள்ல இவருக்கு அமையும். சுக்கிரன் வந்து நவரத்னம் மற்றும் ஜவுளிகளுக்கெல்லாம் அதிபதி இல்லையா. இவங்க ரொம்ப இரக்க குணம் கொண்டவங்க. யார்கிட்டையும் எதையும் எதிர்பார்க்காமையே அவங்களுக்காக எதையும் உதவி செய்வாங்க. அடுத்தவங்களை கவுக்கணும், அவங்கள போட்டு தள்ளணும் இப்படிங்கிற எண்ணம்லாம் இவங்களுக்கு எப்பவும் வராது. தான் உண்டு தான் வேலை உண்டுன்னு இருப்பாங்க. கற்பனை திறன் அதிகமாக இருக்கும். கிரியேட்டிவிட்டி மைண்டு நிறைய இருக்கும். ஒன்று சொன்னோம்னா போதும், ஒரு புள்ளி வச்சிட்டோம்னா போதும், அதில் கோடு ரோடு எல்லாமே போட்டு பில்டிங் கட்டி எல்லாம் ஸ்ட்ராங்காக ஒரு இதே கட்டிடுவாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த அளவு கற்பனை திறன் கொண்டவங்க. அப்படியே கற்பூர புத்தி மாதிரி ஒன்று சொன்னா அப்படியே பிடிச்சிக்குவாங்க, அதை வச்சு முன்னேறிடுவாங்க. பல தடைகள் வந்தாலும் அந்த தடைகளெல்லாம் தாண்டி எதுலையும் ஜெயிக்க போராடுவாங்க.
கடின உழைப்பாளிகள். எதையும் கஷ்டப்பட்டு ரொம்ப அதுல நம்ம முடிச்சே ஆகணும் அப்படின்னு ஒரு வேலையை கொடுத்தோம் அப்படின்னா அதை செய்வாங்க. எதிர இருக்கிறவங்க நான் முன்ன சொன்ன மாதிரி தான் பேச விடவே மாட்டாங்க. கொஞ்சம் வளவளன்னு சில பேர் வந்து பேசிக்கிட்டு தான் இருப்பாங்க. சில பேர் மட்டும்தான் அப்படியே சரியா கரெக்டா பேசுவாங்க. புகழ்ந்து பேசி ஒருத்தரை வந்து கவுக்கணும் அப்படின்லாம் பார்க்க மாட்டாங்க. புகழ்ந்து பேசி நடிக்கவும் மாட்டாங்க. அதே போல இவங்களையும் யாரும் வந்து புகழ்ந்து பேசி இவங்களையும் கவுக்க முடியாது. கரெக்டா கண்டுபிடிச்சிருவாங்க. இவங்க நம்ம கிட்ட ஏமாத்துறாங்க, நம்மள்கிட்ட நடிக்கிறாங்க அப்படின்னு கண்டுபிடிச்சிருவாங்க. பார்க்க இவங்களை பார்த்தா சாதாரணமாக தான் இருப்பாங்க. ஆனா பல திறமைகள் வந்து இவங்க கிட்ட இருக்கும். ரிஷபராசியோட அதிபதியே சுக்கிர பகவான். வெண்மை நிறம் கொண்டதுதான் இந்த ரிஷபராசி. குருவுக்கு அடுத்தபடியா முழு சுபகிரகம் எது அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த சுக்கிர பகவான் தான். ரிஷபராசி வந்து ஒரு பெண் ராசி. நீரோட தத்துவத்தை கொண்டது அப்படிங்கிறதுனால இதுக்கு சீதள சுபாவம் இருக்கும். அதாவது இந்த ராசியில பிறந்தவர்களுக்கு அடிக்கடி பாத்தீங்கன்னா சைனஸ் ப்ராப்ளத்தினால நீர் கோர்த்துக்கிறது, தலைவலி, இல்ல சளி காய்ச்சல்னு ஏதாவது இது போன்ற நோய்கள் வந்து வரலாம். ரிஷப ராசிக்கு வந்து கடகம், கன்னி, விருச்சிகம், மகரம், மீனம் இதெல்லாம் நட்பு ராசி. மத்ததெல்லாம் பாத்தீங்கன்னா பகை ராசி. இந்த ரிஷப ராசியில பிறந்தவங்க எல்லோரையுமே வசியப்படுத்தக்கூடிய அளவுக்கு அழகான தோற்றத்தை கொண்டிருப்பாங்க. அதுவும் அவர்களுடைய கண்கள் வந்து அவ்வளவு அழகானதாக இருக்கும். பற்களும் வரிசையாக அழகாக இருக்கும். நடுத்தர உயரம் கொண்டவர்கள் அப்படின்னாலும் பார்க்கறதுக்கு கம்பீரமான தோற்றத்தை கொண்டவர்கள். இவர்களுக்கு நீண்ட கூந்தல் இருக்கும், அடர்ந்த முடியும் இருக்கும். ரிஷபராசிக்காரவங்க பார்த்தா நல்ல வேடிக்கையா பேசக்கூடியவங்க, கலகலன்னு பேசக்கூடியவர்களா இருந்தாலும் பழக்கம் இல்லாத புதிய நண்பர்கள்ட்ட விருந்தாளிகள்கிட்ட பேசணும் அப்படின்னா கொஞ்சம் சங்கடப்படுவாங்க. வீடு, மனை, வண்டி, வாகன யோகம் எல்லாமே இவர்களுக்கு அமையும். இந்த ராசியோட அதிபதி சுக்கிரன் அப்படிங்கிறதுனால இவங்களுக்கு அதிர்ஷ்ட நிறம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெண்மை, நீலம். கிழமை அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெள்ளி, சனிக்கிழமை உகந்த கிழமை, அதிர்ஷ்ட கிழமை. அதை விட்டுட்டீங்க அப்படின்னா புதன்கிழமையில எந்த ஒரு செயலையும் தொடங்கலாம். கல் பார்த்தீங்கன்னா வைரம்தான். திசை பார்த்தீங்கன்னா தென்கிழக்கு. தெய்வம்னு பார்த்தீங்கன்னா விஷ்ணுவும் மகாலட்சுமியும் உங்க இவங்களுக்கு அதிர்ஷ்டம் அளிக்கக்கூடிய கடவுள்னு சொல்லலாம். அதிர்ஷ்ட எண் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அஞ்சு, ஆறு, எட்டு, பதினாலு, பதினஞ்சு, பதினேழு. இந்த தேதிகள் வந்து அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய தேதிகள். மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.